Hi friends, welcome to bless and be happy. இன்றைக்கி தேர்ஸ்டே ஒரு பாபா ரீடிங் பார்க்கலாம். இன்றைக்கி பாபா நமக்காக கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னென்னு பார்க்கலாம். So as usual pile 1 2 3 இருக்க போகுது. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி கொஞ்சம் நாலஞ்சு டீப் பிரெத் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சாயப்பாவை நினச்சி உங்களுக்கான ஒரு நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் கேளுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து டைரெக்டாக ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பைல் 1 நினச்சவங்களுக்கான ரீடிங் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாபா உங்களுக்கு வந்து என்ன ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னா, நீங்கள் பைல் 1 செலக்ட் பண்ணவங்க மேபி வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு டவுன் டைம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம். ஒரு வாழ்க்கையில் ஏதோ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வகையான ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ ரொம்பவே வந்து டவுன் ஆகிருப்பீங்க. ரொம்ப மைண்டில் வந்து ஒரு ஓவர் திங்கிங்காக கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாகவே இருக்க முடியாமல் ஒரு ரொம்ப டிப்ரெஸ்டாக வந்து நீங்கள் வந்து இருக்கலாம் இந்த பைல் 1 பார்த்துட்ருக்குறவங்க நீங்கள். ஸோ பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து அதாவது பாபாவுடைய துணி இருக்குது இல்லைங்களா, பாபா கோயிலெல்லாம் துணி இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த துணியில் இல்லை நீங்கள் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா மனசார வந்து அவருடைய அந்த துணியை நினச்சி உங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா பாரத்தையும் இல்லைன்னு நீங்கள் வந்து அதை வந்து ஒரு லெட்ரு மாதிரி எழுதி நீங்கள் வந்து பேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாபாட்ட வந்து மனசார பேசலாம். நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், உங்கள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு எல்லாத்தையும் வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடலாம். உங்களுக்குள்ளே இருக்கிற என்ன கவலைனாலும் சரி, என்ன பிரச்சனைனாலும் சரி, உங்களுக்குள்ளே வேறு எந்த ஒரு குழப்பம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெளியே சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை கவலை எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் வந்து பாபா கிட்ட நீங்கள் மனசார அந்த துணியில் சரண்டர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இன்னொன்று, நீங்கள் வந்து இந்த நெகட்டிவிட்டியெல்லாம் வந்து டெய்லி பேசிஸாக கிளென்ஸ் பண்ணுறதுக்கு வாட்டரில் வந்து நீங்கள் வந்து பாபாவோடைய நாம ஜபம் பண்ணி அதை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணி குடிங்க. ஓகேங்களா? ஸோ ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 108 தடவை ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு உங்கள் முன்னாடி தண்ணி வச்சுட்டு உங்கள் பூஜை ரூமில் கூட உட்காந்துட்டாலும் சரி, நீங்கள் டெய்லி கூட இதை பண்ணிட்டு வரலாம். ஸோ அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரில் வந்து ஓம் சாய்ராம் அப்படின்னு வந்து 108 டைம் சொல்லிவிட்டு நீங்கள் அதை அந்த நாம ஜபம் பண்ணிவிட்டு ப்ரே பண்ணி ஒரு டீப் சரண்டர் மைண்டோடு நீங்கள் வந்து பாபாவை நினச்சி வேண்டி அந்த தண்ணியை வந்து டெய்லி பேசிஸாக குடிச்சிட்டு வாங்க. முடிஞ்சால் அந்த உதி கூட நீங்கள் டெய்லி வச்சுட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வர டைம்லேருந்து உங்களுக்கு வந்து உங்கள் மைண்ட் அளவில் வந்து நல்ல சேஞ்சஸ் இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து லைஃப்பில் கொண்டு வரும். இனி வரக்கூடிய மாற்றங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல வகையான மாற்றங்களாக கூட இருக்கும் அது. ஓகேங்களா? ஸோ வந்து பாபாவை வந்து நம்புங்க, பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து பாபா சொல்கிறாரு. நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, என்கிட்ட என்னை நம்பி நீங்கள் வந்து உங்கள் கவலைகளெல்லாம் ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்க பாருங்கள், பாசிட்டிவாக இருங்க. டே டு டே லைஃப்பில் நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் எதையும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறாரு. ஓகேங்களா? உங்களுக்கும் வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடக்கத்தான் போகுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்றது தான் வந்து பாபா வந்து உங்களுக்கு வந்து இங்கே உறுதிப்படுத்த விரும்புகிறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையை நினச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்து டவுன் ஆகி வந்து உட்காந்துருக்க தேவையில்லை. நம்ம தான் எந்திரிச்சு செயலில் வந்து இறங்கணும் இல்லைங்களா? ஸோ நம்ம இப்போ இருக்கிற அந்த ஓவர் திங்கிங் எல்லாத்தையும் வந்து அப்படியே நீங்கள் உதறி தள்ளிட்டு பாபா கிட்ட முடிஞ்சால் டக்குன்னு ஒரு மனசார உட்காந்து தனியாக உட்காந்து ஒரு லெட்ரு மாதிரி எழுதி பாபாக்குன்னே நீங்கள் லெட்ரு மாதிரி எழுதி எல்லாத்தையும் அதில் வந்து சரண்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய அழுகை, கவலை, வேதனை என்னவாக இருந்தாலும் அதில் கொட்டி தீர்த்துட்டு அதை வந்து பேர்ன் பண்ணிவிட்டு அப்படியே மனசார பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. நான் அவங்கக்கிட்ட சரண்டர் பண்ணிட்டேன் எல்லாத்தையும், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாம ஜபம் அதெல்லாம் பண்ணுங்கள். வாட்டர் சார்ஜ் பண்ணி குடிங்க. அந்த டைம்லேருந்து உங்களுக்கு வந்து மைண்ட் அளவில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து பார்ப்பீங்க நீங்கள். ஓகேங்களா? உள்ளுக்குள்ளேருந்து ஒரு கிளென்சிங் வந்து நடக்கும். முடிஞ்சால் நீங்கள் ஹோ போன போன ப்ரேயர் கூட வந்து நீங்கள் கூடவே சொல்லலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு இன்டர்னல் கிளென்சிங் வந்து தேவைப்படுது உள்ளுக்குள்ளே. ஓகேங்களா? ஸோ இந்த ஹோ போன போன ப்ரேயர்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அந்த ஹோ போன போன ப்ரேயர் பற்றின வீடியோ வந்து நான் ஏற்கனவே நம்ம சேனலில் கூட போட்டிருக்கேன். நீங்கள் அதை வேணும்னா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாபா வந்து உங்களுக்கு சொல்ல நினைக்கிறார். ஓகேங்களா? உங்களுக்கும் வந்து நல்ல விஷயங்கள் வந்து லைஃப்பில் வந்து காத்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் வந்து கரெக்டான டைமில் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும், அன்ஃபோல்ட் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ இருக்கிற பிரச்சனையை நினச்சி அப்படியே கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் பாபா வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 2 நினச்சவங்களுக்கான பாபாஸ் மெசேஜ் வந்து என்னென்னு பார்க்கலாம். பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மேபி இந்த பைல் 2 செலக்ட் பண்ணவங்க வந்து அதாவது உங்களுக்கான வந்து ஒரு சரியான வந்து ஒரு வேலையோ இல்லை வந்து நீங்கள் செய்கிற உழைப்புக்கு தக்க ஒரு பலனோ வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்ருக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுடைய கடமை என்னவோ, உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னவோ அதிலெல்லாம் அதை நீங்கள் செய்ய தவறாதீங்க. அதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டே போயிட்டே இருங்க. முடிஞ்சால் நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களால் ஃபுல் எஃபர்ட் உங்களோட அதிகபட்ச உழைப்பு, ஹார்ட் ஒர்க் அதெல்லாம் கொடுக்க முடியுமோ, உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னவோ அதில் வந்து உங்களுடைய எஃபர்ட் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து செஞ்சிட்டே போங்க. அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதாவது மேபி நீங்கள் வந்து சிலருக்கு வந்து நம்ம என்னதான் வந்து எவ்வளோ தான் வந்து பண்ணினாலும் வந்து அதில் வந்து ஒரு ரிசல்ட்டும் வர மாட்டேங்குதே, இல்லை எவ்வளோ தான் வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கிறது, இந்த இதில் ஒரு ப்ராஃபிட்டும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம உங்களுக்கு வந்து தோணலாம். ஸோ பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து உதியை வந்து டெய்லி வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? உதியை வச்சுட்டு உங்களுக்கான ப்ரேயர் வந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க. என்னெல்லாம் வந்து உங்களுக்கான அந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள், உங்களுக்கான கோரிக்கைகள், நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டு நீங்கள் டெய்லி பேசிஸாக உதியெல்லாம் வச்சுட்டு வரப்போ அதோடைய மிராக்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க.
நீங்கள் எவ்வளோலாம் உங்களோட எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் போட்டு எங்கெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய உழைப்பை கொடுத்துருக்கீங்களோ, ஸோ அந்த உழைப்புக்கான அந்த பலனெல்லாம் வந்து அந்த யூனிவர்ஸில் வந்து அங்கங்கே வந்து அதோட பலன் வந்து பாசிட்டிவான அந்த பிரதிபலிப்பெல்லாம் வந்து ஸ்டோர் ஆகி தான் இருக்குது. அது வந்து ஒரு கரெக்டான ஒரு டைமில் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப வந்து ஒரு ரிவார்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஓகேங்களா? ஸோ அது அதோட பலன் எல்லாம் வந்து கரெக்டான ஒரு டைமில் வர வேண்டிய நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு டைமில், அதாவது பாபா சொல்கிற மாதிரி அந்த டிவைன் டைமில் உங்களுக்கு வந்து அது வந்து கை மேலே வந்து சேரும். ஓகேங்களா? இப்போதைக்கு உங்கள் கடமை என்னவோ, உங்கள் டெய்லி பேசிஸ் வேலை என்னவோ அதை வந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டே போங்க, ரொம்ப பலன் எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? அதோட நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய மனநிலையினால், அதாவது அடுத்தவங்களோட நீங்கள் கூட இருக்கிற உங்கள் சொசைட்டி, உங்கள் கம்யூனிட்டி, இல்லை உங்கள் வீட்டில் இருந்தே சரி, கூட இருக்கக்கூடிய அந்த உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாகட்டும், வெளி வட்டார நண்பர்கள், உறவினர்களாகட்டும், வேலை பார்க்குற இடமாகட்டும், வெளியில் வந்து பொதுவாக ஒரு சொசைட்டின்னு வர்றப்போ வந்து நீங்கள் எல்லார்கிட்டேயும் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு கைண்ட்னஸோடு இருங்க. இப்போ இருக்கக்கூடிய மனநிலையில் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து யார் மேலேயும் வந்து ஒரு நம்பிக்கை வர மாட்டேங்குது, ஒரு கோபம் தான் வருது, யாரையும் வந்து என்னால் நம்ப முடியல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நெகட்டிவான ஒரு மனநிலையில் தான் வந்து இங்கே போயிட்டுருக்கீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் மாறணும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த உதியை நீங்கள் டெய்லி வச்சுட்டு வாங்க, உங்களுடைய வேலை என்னவோ அதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து போயிட்டே இருங்க அப்படின்னு தான் பாபா அப்படின்னு வந்து உங்களுக்கு பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ கூட இருக்கக்கூடிய மக்கள் கூடயும், அதாவது ஊரோடு ஒத்துவாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து எல்லார்கிட்டையும் வந்து ஒரு கைண்ட்னஸோட ஒரு நல்ல ஒரு அன்பு, நல்ல ஒரு கைண்ட்னஸ், நல்ல ஒரு அந்த ஒரு மனித நேயத்தோடு வந்து பழகுங்க. யார்கிட்டையும் அந்த வஞ்சமோ அந்த தேவையில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சி அதெல்லாம் வந்து எதுவும் வேண்டாம். ஸோ நீங்கள் பாட்டுக்கு வந்து உங்கள் கடமைகளை வந்து செஞ்சுட்டு ஊரோடு ஒத்துவாள் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசை வந்து ஒரு பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான பலன்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டான டைமில் வந்து அது வந்து கை மேலே வந்து சேரும். அதுக்கான பலன்லாம் வந்து ஒரு ரிவார்டாகவே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் ஏதாச்சும் பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் எதிர்பார்த்துட்ருக்கலாம், இல்லை நீங்கள் எந்த ஒரு பெனிஃபிட் எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அதெல்லாம் வந்து இப்போதைக்கு உங்கள் உழைப்புக்கான பலன் இப்போதைக்கு வரல அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அது வந்து கரெக்டான நேரத்தில் எப்போ வந்து உங்களுக்கு வந்தால் அது கரெக்டாக இருக்குமோ அப்படின்ற அந்த ஒரு டிவைன் டைமிங்கில் அது வந்து உங்களுக்கு கை மேலே வந்து சேரும் அப்படின்னு வந்து உங்களுக்கு பாபா வந்து இங்கே ஞாபகப்படுத்துகிறார், உங்களுக்கு இங்கே கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பைல் 2 நினச்சவங்களுக்கான ரீடிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 3 நினச்சவங்களுக்கான பாபாஸ் கைடன்ஸ் வந்து என்னென்னு பார்க்கலாம். மேபி பைல் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து இது வந்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு கோர்ட் கேஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் போய்கிட்டு இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து கொடுத்த பணம் வந்து வர வேண்டி இருக்கலாம். அதாவது சில இடங்களில் நீங்கள் கொடுத்து வச்ச பணம் அது மாதிரி ஏதாச்சும் வர வேண்டிய தொகை அது மாதிரி ஏதாச்சும் மாட்டிகிட்டு இருக்கலாம்.
அது மாதிரி சொத்து வழக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுவும் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா பாபா வந்து இப்போதைக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது நீங்கள் இப்போதைக்கு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நீங்கள் வந்து இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் முதல்ல வந்து மனநிறைவு அடையுங்க. அதாவது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்டது என்னவோ, உங்களுக்கு வர வேண்டியது என்னவோ அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். ஆனால் இப்போதைக்கு வந்து நீங்கள் உங்களுக்குன்னு என்ன இருக்கோ வாழ்க்கையில் இப்போதைக்கு ஒரு நாளில் வந்து உங்களுக்கான டெய்லி பேசிஸ் லைஃப்பில் வந்து என்னெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அதை வச்சுட்டு நீங்கள் வந்து முதல்ல வந்து மனநிறைவு வந்து பட்டுக்கணும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ பாபா வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் நினைக்கிறத விட, அதாவது பாபாவுக்கு வந்து அந்த காலமோ தூரமோ அந்த நேரம் அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தடையே கிடையாது. அவர் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு, கால நேரம் அந்த தூரம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு அந்த இருக்கிற அந்த பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் வந்து அதையெல்லாம் வந்து என்னை பிரேக் பண்ணி, அதாவது சன நேரத்தில் அதெல்லாம் பிரேக் பண்ணி அவர் அவருடைய வந்து மிராக்கள் காட்டக்கூடிய அளவுக்கு வந்து பாபா வந்து நமக்கு வந்து அவருடைய பவர்லாம் புரிய வைக்கிறார் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து அப்பேற்பட்ட பாபாவே வந்து உங்களுக்காக வந்து நான் உங்களுக்கு எப்பயும் வந்து உங்களுக்காக இருக்கேன் அப்படின்றப்போ எனக்கு வந்து உங்களுக்கான அந்த உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த உங்களுடைய உடைமைகளெல்லாம் வந்து எப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக கொண்டு வந்து சேர்க்கணும்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு நீங்கள் வந்து இருக்கிறத வச்சு மனநிறைவோடு இருங்க, பாசிட்டிவாக இருங்க. வேறு எங்கே நம்மளோட ஷேர் அவங்களுக்கு போயிருமோ, இல்லை இந்த வழக்கில் போயிட்டுருக்கிறது நமக்கு சாதகமாக இருக்காதோ அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு போயிருமோ இவங்களுக்கு போயிருமோ அப்படின்ற மாதிரி வந்தெல்லாம் வந்து ரொம்ப வந்து அந்த ஒரு பேராசைன்ற அந்த ஒரு நினப்பு ஒரு நூலளவில் கூட வந்து உங்களுக்குள்ளே வரக்கூடாது. உங்களுக்கானது என்னவோ அதை நான் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். என்னுடைய உதவி வந்து கரெக்டான நேரத்தில் வந்து நான் ஆஜராகி உங்களுக்கு பண்ணுவேன். அது எந்த உருவத்தில் நான் அதாவது அவர் இந்த உருவத்தில் தான் நான் வருவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை பாபா. அவர் எந்த வகையில் உங்களுக்கு ஹெல்ப்பு தேவைப்படுமோ அதுக்கான ஒரு மீடியேட்டராக வந்து நான் உங்களுக்காக வந்து நிற்பேன், நான் ஆஜராயிடுவேன் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு இருக்கிறத வச்சு நீங்கள் மனநிறைவு பட்டுக்கிட்டு முடிஞ்சால் அதுக்கு கிராட்டிடியூட் சொல்லிக்கிட்டு வந்து நீங்கள் பாபாவை வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க.
ஸோ இப்போ வந்து நீங்கள் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் கிராட்டிடியூட் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஒரு மனநிறைவோடு இருக்கிறப்ப வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கான அந்த உங்களுடைய பார்ட் உங்களுக்கு என்ன வரவேண்டி இருக்கோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும்.
ஓகேங்களா?
அதுக்கான பொறுப்பு என்னுடையது அப்படிங்கிற மாதிரி பாபா வந்து உங்களுக்கு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி வந்து பைல் 3 நினச்சவங்களுக்கான பாபாவுடைய மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் நம்ம சேனல் பார்க்கக்கூடியவங்க வந்து நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இந்த மெசேஜ் எல்லாம் ரெசனேட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது வந்து இன்னும் வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? Okay friends, thank you.